அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே. இச்சகத்துளோரெல்லாம் எதிர்த்து நின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே. துச்சமாக எண்ணி நம்மை தூறு செய்த போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே. உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லை. பாட முடியாதா? பாடுங்க. அச்சம் என்பதில்லையே, அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே. எல்லாருக்கும் வணக்கம். நிறைய விஷயங்கள் எல்லாரும் சொல்லிட்டாங்க. நான் ரெண்டே ரெண்டு விஷயம் சொல்ல விரும்புகிறேன். இப்போ ஆன்டி கரப்ஷன் அப்படின்னு சொன்னால் பொதுவாக வந்து யாரும் அதுக்கு அப்ஜெக்ட் பண்ண மாட்டாங்க. பொதுவாக வந்து நீங்கள் கல்பனா சொன்ன மாதிரி ஒரு நெகோஷியேட்டட் செட்டில்மெண்ட் இருந்தாலும் கரப்ஷன் பற்றி ஆன்டி கரப்ஷன் எல்லாரும் நல்ல விஷயம் தானே அப்படின்வாங்க. ஆனால் நம்ம ரீசெண்ட் ஹிஸ்ட்ரி பார்த்தோம்னா ஆன்டி கரப்ஷன் மூவ்மெண்ட் ரீசெண்டாக டெல்லியில் நடந்திருக்கு. அது ஒரு மாதிரி நாட்டிலேயே பரவித்து அதில் ஒரு பிரச்சனை இருக்குது. ஏன்னா ஆன்டி கரப்ஷன் நீங்க பார்த்தீங்கன்னா அது ஏதோ ஒரு சமுதாயத்துக்கும் அதுக்கும் சமுதாயம் எப்படி இருக்கு அதோட ஒரு கட்டுமானம், அதுக்கும் அந்த ஆன்டி கரப்ஷன் சொந்தம் இல்லாத மாதிரி தான் ஆன்டி கரப்ஷன் பத்தி பொதுவாக பேசுவாங்க. அதாவது லஞ்சம் வாங்கக்கூடாது, கரெக்டு தான், லஞ்சம் வாங்கக்கூடாது, அதை கேள்வி கேட்கணும், கரெக்டு தான். பட் அதுக்கு பின்னாடி என்ன இருக்கு, சமுதாயத்தில் இருக்க கட்டுமானங்கள், அதில் இருக்கிற சுச்சுவேஷன் ஏன் அதை எய்டு பண்றது, அந்த கரப்ஷன்னால ஏன் சொசைட்டி, சோஷியல் ஜஸ்டிஸ்னு ஒரு வேர்டு நம்ம ஆன்டி கரப்ஷன் ஜென்ரலாக பேசும்போது நிறைய விஷயத்துல கொண்டு வரல. என்னோட ஒப்பீனியன்ல Arappor Iyakkam ஒரு பெரிய கான்ட்ரிபியூஷன். அவங்க ஆன்டி கரப்ஷன் வந்து ஒரு சோஷியல் ஜஸ்டிஸ்குள்ள எப்போதுமே பேசியிருக்காங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம் நான் நினைக்கிறேன். ஏன்னா அப்பதான் இந்த ஆன்டி கரப்ஷனுக்கு ஒரு டெப்த் இருக்கு, அப்பதான் ஒரு நியாயமே இருக்கு. ஏன்னா நீங்க வந்து ஜஸ்ட் கரப்ஷன் பத்தி பேச முடியாது. ஹென்றி சொன்ன மாதிரி human rights, right for information, all this is important. But equality and social justice அதை நம்ம வந்து மறக்கவே முடியாது இந்த கரப்ஷன் பற்றி பேசும்போது. ஸோ கரப்ஷன்றது ஒரு விதத்தில் 2000 கோடி, 3000 கோடி, 500 கோடி அது ஒன்று இருக்கு. அந்த 500 கோடினால எத்தனை தலைமுறைகள், எத்தனை தலித் குடும்பங்கள், எத்தனை சமுதாயத்தில் அடிமட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு அவங்களை எவ்வளோ எஃபெக்ட் ஆகுது, இந்த விஷயங்களும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இதை சேர்ந்து பேசுகிற ஒரு இயக்கம் Arappor Iyakkam தான்.
இது ஒரு பெரிய கான்ட்ரிபியூஷன் நான் எடுப்பேன். ஏன்னா இது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். அப்பதான் வந்து சேர்றவங்க கூட ஒரு அவங்களுக்கு முதல்ல வந்து ஜென்ரலாக ஆன்டி கரப்ஷனாக சேர்ந்துருக்கலாம், பட் அவங்களுக்கும் ஒரு சமுதாய விழிப்புணர்ச்சி கொண்டு வந்து ஈக்குவாலிட்டி கான்ஸ்டிடியூஷனல் பேசிஸாக எப்படி இதை பற்றி யோசிக்கணுன்றது இந்த ஒரு இயக்கம் டெஃபினட்டாக கொடுத்துருக்கிறது ரொம்ப ஒரு இம்பார்ட்டன்ட். ரெண்டாவது விஷயம், அவர் ஜெயராம் பேசும்போது கூட வாலண்டியர்ஸ் பற்றி நிறைய பேசினார். இந்த பார்ட்டிசிபேட்டரி டெமோக்ரஸி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்படின்னா என்ன? ஓட்டை பற்றி நம்ம பேசுகிறோம், ஆனால் ஓட்டு போட்டு அப்புறம் என்ன பண்ணுறோம்? ஒரு சிட்டிசனா how does one participate in a டெமோக்ரஸின்னு ஒரு கேள்வி வருது. இதுக்கு ஒரு பெரிய எடுத்துக்காட்டு Arappor Iyakkam. எப்படி ஒருத்தர் பார்ட்டிசிபேட் பண்ணலாம்? இதுல நான் வந்து உங்க வாலண்டியர்ஸை மட்டும் சொல்லலை, உங்களோட போஸ்ட்டை ஷேர் பண்றவங்களே சொல்றேன், அவங்களும் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. அவங்களும் ஒரு ஏதோ அவங்களுக்கு முடிஞ்சது, அவங்களுக்கு 10,000 லிமிடேஷன்ஸ் இருக்கலாம், சிந்தனை இருக்கலாம், பட் உங்க போஸ்ட்டை ரீஷேர் பண்றாங்க. அது அவங்களோட ஆக்ட் ஆஃப் பார்ட்டிசிபேஷன். ஸோ இந்த பார்ட்டிசிபேட்டரி டெமோக்ரஸியில அந்த ரிஸ்க்கும் எடுத்து எல்லாரும் எப்படி கலந்து ஒரு டெமோக்ராட்டிக்காக லிவ் பண்ணலாம், சேலஞ்ச் பண்ணலான்றது ஒரு பெரிய ஒரு எக்ஸாம்பிள் Arappor Iyakkam. இந்த ரெண்டு பாயிண்ட் நான் சொல்ல விரும்புகிறேன். Because justice, gender issues, caste issues, இந்த எல்லா விஷயங்களும் Corruption ஒரு பெரிய பெரிய ஒரு பார்ட். Corruption ரொம்ப பெரிய பார்ட். இது ரெண்டும் நம்ம தனியாக பேசவே முடியாது, பேசவே கூடாது. இதுக்கு உங்களுக்கு ஒரு பெரிய நான் நன்றி சொல்றேன், உங்க எல்லாருக்கும் ஒரு நன்றி சொல்றேன். ஏன்னா நீங்க எடுத்த எல்லா விஷயங்கள்லையும் below the surface of money இந்த ஒரு எத்திக்கல் பேசிஸ் எப்போதுமே இருந்திருக்குன்றது ரொம்ப ரொம்ப பாராட்டக்கூடிய ஒரு விஷயம். ஒரு சின்ன பாயிண்ட் சொல்லி முடிச்சுக்கிறேன். ஒன்று வந்து Arappor இயக்கத்தோட ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஆஸ்பெக்ட் என்னன்னா, நீங்கள் வந்து வெளியில நான் ஒரு சிட்டிசனாக பார்க்குறேன், ஒரு விஷயத்தை பப்ளிக் கொண்டு வருவாங்க, ஒரு கரப்ஷன் விஷயம் இருக்கும். ஸோ அது திருப்பியும் இப்படி ஹேண்டில் பண்ணியிருக்கீங்க, இதை கொண்டு வந்திருக்கீங்கன்னு தெரியும். பட் அதுக்கு பின்னாடி இருக்கிற சிந்தனையும் அதுக்கு பின்னாடி இருக்கிற ஆழமும் ஒரு ஃப்ரேம் ஒர்க்னு ஒன்று இருக்கும். ஒரு சிந்தனை ஃப்ரேம் ஒர்க் இல்லாமல் ஒரு ஆர்கனைசேஷன் ஃபங்க்ஷன் ஆக முடியாது. இந்த சிந்தனை ஃப்ரேம் ஒர்க்ன்றது ஒரு பொது மக்களுக்கு போய் சேரணுன்றது ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா மிச்ச இயக்கங்கள் எப்படி ஃபங்க்ஷன் பண்றதுன்னு ரொம்ப நம்ம யோசிக்கணும். ஸோ ஜஸ்ட் ஒரு ரியாக்ஷன், ஒரு கரப்ஷன் பார்க்குறோம், அதை கேள்வி கேட்குறோம், இன்னொரு ப்ராப்ளம் பார்க்குறோம், அதை கேள்வி கேட்குறோம். இது வந்து சஸ்டெயினபிள் கிடையாது. இதுக்கு ஒரு நான் ஐடியாலஜி நான் வேர்டை யூஸ் பண்ணல, அதனால தான் இது ஒரு சிந்தனை ஃப்ரேம் ஒர்க். இந்த ஃப்ரேம் ஒர்க்கை நீங்கள் வந்து ஆக்சுவலி நீங்கள் டாக்குமெண்ட் பண்ண முடியுமான்ற ஒரு கேள்வி இருக்கு. ஏன்னா இது டாக்குமெண்ட் பண்ணீங்கன்னா மிச்ச இயக்கங்கள் கரப்ஷன் ஆன்டி கரப்ஷனாக ஃபங்க்ஷன் பண்ற இயக்கங்கள் இந்த ஒரு சிந்தனை ஃப்ரேம் ஒர்க்குள்ள தான் நீங்க கரப்ஷன் பத்தி பேச முடியும்.
அப்படின்னு ஒரு டைரக்ஷன் நீங்க கொடுக்க முடியும். இது I feel ரொம்ப முக்கியமான விஷயம் நான் நினைக்கிறேன். ரெண்டாவது, அவர் ஹென்றி பேசும்போது Corruption பத்தி பேசினார். அவர் சொன்ன மாதிரி பணம் சார்ந்த Corruption பத்தி மட்டும் பேசினா இன்னைக்கு போகாது. இன்னைக்கு இருக்கிறது மாரல் Corruption ஒன்று வந்து ரொம்ப இந்த சொசைட்டில இருக்கு. இது ஜாதி சார்ந்த ஒரு Corruption இருக்கலாம், மதம் சார்ந்த ஒரு Corruption இருக்கலாம். ஏன்னா இது ரொம்ப ஆழமா ஒரு விஷமா நம்ம சமுதாயத்துல எல்லா இடத்துலயும், ஏன் நம்ம சிந்தனையிலேயே இருக்கு. நம்ம ரியாக்ட், நம்ம யோசிக்காத டைம்ல நம்மளுக்கு அந்த தாட் வருது. இதை நம்ம அட்ரஸ் பண்ணாம இருக்க முடியாது. Arappor Iyakkam இதை அட்ரஸ் பண்ணாம இருக்க முடியாதுன்றது என்னோட ரொம்ப ஒரு ஸ்ட்ராங் ஒப்பீனியன். ஏன்னா நீங்க இதையும் டெஃபினட்டா பேசணும். ஏன்னா அந்த Corruption வந்து இந்த விஷத்தை இன்னும் பரவறதுக்கு தான் அந்த Corruption இருக்கு. அந்த Corruption ஒருத்தன் பைசா பண்றதுக்கு மட்டும் கிடையாது. இந்த விஷத்தை இன்னும் பரவினானா 4 தலைமுறைக்கு இன்னும் பைசா பண்ணலாம், இன்னும் எல்லாரையும் தனித்தனியா வைக்கலாம், உன்னை சண்டை போடலாம், நம்ம எல்லாரையும் சண்டை போட வைக்கலாம். ஸோ இதை நீங்க வந்து டைரக்டா அட்ரஸ் பண்ண வேண்டிய ஒரு சூழல்ல நம்ம வந்திருக்கோம். இதை வந்து எனிவே இருக்குன்னு நம்ம சொல்ல முடியாது இனிமும். இது ரெண்டாவது விஷயம். மூணாவது, நான் ஒரு ஆப்டிமிஸ்ட். இவங்கெல்லாம் இத்தனை வருஷம் சண்டை போட்டவங்க இருக்காங்க, இவர் என்ன பைத்தியக்காரன் இவ்வளோ ஆப்டிமிஸ்டா இருக்காங்கன்னு நினைச்சுக்கிறதுக்கும் சான்ஸ் இருக்கு. சுதா மேடம் இருக்காங்க. நிறைய பேர் ரெண்டு வார்த்தை நிறைய யூஸ் பண்ணாங்க இன்னைக்கு. ஒன்று வந்து ஒரு வார்த்தை எஸ்பெஷலி பயம்னு ஒரு வார்த்தை யூஸ் பண்ணாங்க. ஒரு விதத்துல எனக்கு ஒரு சந்தோஷம் வந்தது, ஒரு விதத்துல வருத்தம் இருந்தது. நான் ஏன் மட்டும் சொல்லிடுறேன். அதிகாரிகள் பயப்படுறாங்க, அரசியல்வாதி பயப்படுறான், நாங்க பயப்பட்டோம், இப்போ அவங்க பயப்படுறான். இது வந்து ஒரு சிந்தனையாளராக நான் யோசிச்சேன்னா, இந்த பயம் எப்போ வந்து ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியாக மாறும்னு ஒரு கேள்வி வருது எனக்கு. இந்த பயத்திலேயே நம்ம வந்து சமுதாயத்தில் விளையாடின்னு இருக்க முடியாது. யாருக்கு அதிகம் பயம் இருக்கோ அவன் வந்து அப்ரஸ் பண்ணுவோம், யாருக்கு குறவு பயம் இருக்கோ அவன் வந்து பவர்ல இருப்பான். இது வந்து ஒரு பயத்தை சார்ந்த ஒரு ரொம்ப ஒரு டேஞ்சரஸ் கேம். ஸோ நம்ம என்ன யோசிக்க வேணும்னா, இப்போ ஒரு அரசியல்வாதியா இருக்கலாம், ஒரு பியூரோக்ராட்டா இருக்கலாம், பயம் இருக்கிறது நல்லதான். ஆனா இந்த பயத்தை how does one change that fear into feeling of responsibility, அதை எப்படி பண்ண போறோம்? இது ரொம்ப பெரிய கேள்வி. இந்த கேள்விக்கு ஒரு விடையே கிடையாது. நிறைய விடையே இருக்கலாம், விடையே இல்லாம கூட இருக்கலாம். நான் சொன்ன மாதிரி எட்டர்னல் ஆப்டிமிஸ்ட் இன் மீ ஸ்பீக்கிங்காக இருக்கலாம். பட் இதை பத்தி நம்ம யோசிக்கணும்னு நான் ரொம்ப நினைக்கிறேன். Because இது நம்ம சந்தோஷப்படுறதுல ஒண்ணுமே இல்லை. ஆக்சுவலா அவன் நம்மளை பத்தி பயப்படுறான்னு நினைக்கிறது சந்தோஷப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. நம்ம சமுதாயம் எவ்வளவு மோசமா இருக்கு, அவன் பயந்தாதான் ஒழுங்கா வேலை செய்யறான்னு நம்ம வருத்தப்படணும். பயத்துலதான் ஒருத்தன் நியாயமா இருக்கான்னா இது என்ன வருத்தப்பட வேண்டிய விஷயம் யோசிச்சு பாருங்களேன். அது இருக்கக்கூடாதுல நம்ம சமுதாயம்.
நம்ம சமுதாயம் பயத்தில் இருக்கக்கூடாது. உனக்கும் எனக்கும் நல்லது நடக்கணும்னு சந்தோஷப்படணும் இல்லைங்களே. 10 பேர் இருக்கான்னா அதுல அட்லீஸ்ட் ஒரு 6 பேர் அந்த மாதிரி இருந்தா கூட பரவாயில்லைங்க, ஏதோ கொஞ்சம் சக்சஸ் இருக்கு. அதை நோக்கி நம்ம எப்படி போகலாம்? இது உங்களோட Arappor Iyakkam மட்டும் கிடையாது, நம்ம எல்லாருமே யோசிக்க வேண்டிய விஷயம்னு நினைக்கிறேன். அதை நோக்கி எப்படி போகலாம்னு நம்ம எல்லாரும் சேர்ந்து யோசிக்கணும்னு நான் நம்புறேன். வணக்கம்.